பாமக தலைவரான anbumani அவர்கள் தன்னுடைய தொண்டரை அவமதிக்கும் வகையில் பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குதுங்க. அதாவது 35,000 ஓட்டு வாங்கின தொகுதி, உன் மூஞ்ச பார்த்தா ஜெயிக்கணும்னு வெறி இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி ஏளனமாக மட்டுப்படுத்துற மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்குது. சேலம் மாவட்டத்தில் பாமக தொண்டர்கள் சந்திப்பு கூட்டம் ஒன்று நடக்குது. இதுல anbumani, ramadoss அவர்கள், GK மணி, சேலம் மேற்கு தொகுதியுடைய எம்எல்ஏவான அருள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலந்துக்கிட்டு பேசுறாங்க. இந்த நிகழ்ச்சியோட தொடக்கத்துல anbumani ramadoss அவர்களும் ramadoss அவர்களும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பாத்துக்காம ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்களா உட்கார்ந்துருந்தாங்க. இந்த வீடியோ தான் முதல்ல பரவ ஆரம்பிச்சது. இதை பார்த்துட்டு தான் என்னங்க பேசி சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருக்கிறாங்களே, என்னங்க இன்னும் சண்டை முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்து தான் anbumani அவர்கள் பேசிய வீடியோ ஒன்று வந்துச்சு. இவருடைய பேட்டியோட ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி 96லயே தனியா நின்று ரெண்டு தொகுதியில ஜெயிச்சோம். ஆனா இதே சேலத்துல இப்போ கூட்டணி இருந்துமே ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்க முடியுது. நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் வளர்ச்சியா? நம்ம கிட்ட என்ன கட்சி பலம் இல்லையா? நம்மளுடைய பலமே நம்மளுடைய தம்பி தங்கைகள் தான், அவங்களால நினைச்சா முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருந்தாரு. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனா வெறி இல்லை அப்படிங்கிற வகையில பேசிட்டு இன்னும் 10 மாசம் தான் இருக்கு, நம்மளை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு, அதையெல்லாம் வெளியே சொல்லணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே ஃப்ளோவில் முன்னாடி இருக்க ஒரு நபரை பார்த்து என்ன அண்ணாமலை அப்படியே பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மேலே பார்க்குற மாதிரி இவரே சைகை காட்டி ரொம்ப உதாசனப்படுத்தி பேசியிருந்தாரு. அடுத்து உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன், உன் தொகுதியில வாங்கினிய ஓட்டு 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அப்படின்னு சோர்வா அதே சமயம் ஏளனமா சொல்லி இன்னும் 10 மாசம் இருக்கு, இந்த 10 மாசத்துல நம்ம களத்துல இறங்கணும், நமக்கு வெறி வரணும், அப்படியே கோவம் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு இறங்கணும் அப்படின்னு சொல்லி வெறித்தனமா கையை முறுக்கிக்கிட்டு கையை தூக்கி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நேர்ல அதே அண்ணாமலை பார்த்து எங்க உன் மூஞ்ச பார்த்தா வெறி வர மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவமதிக்கிற வகையில ஏளனமா பேசுறாரு. அடுத்து பக்கத்துல இருக்கிறவரை பார்த்து என்ன ராமகிருஷ்ணன் கோபம் வந்துச்சா அப்படின்னு ஏதேதோ பேசிட்டு இருந்தாரு.
அவ்வளோ செய்திகள் மக்கள்கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பார்க்குறேன், அப்படியே பார்த்துன்னுக்கிறேன், ஒன்று தான் சேர்த்து சொல்கிறேன், உன் தொகுதியில் வாங்கினிய ஓட்டு 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அதெல்லாம். இது எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். இந்த 10 மாதம் தான் இருக்கு. 10 மாதத்தில் களத்தில் இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே கோபம் வரணும், அப்படியே கொள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
ஸோ இந்த வீடியோ தான் இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம மாற்ற முன்னேற்றம் anbumaniக்கு என்னாச்சு, 15 வருஷமா பெருசாக சோபிக்காத நிலையில பவர் கையில வரல அப்படிங்கிற கடுப்புல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. மேலும் ஒரு கட்சியோட நிர்வாகியை பார்த்து என்ன மேல மேல பார்த்துட்டு இருக்கிற, உன் மூஞ்ச பார்த்தா வெறி வர மாதிரியே தெரியலையா அப்படின்னு சொல்லி நீயும் வாங்கினிய ஓட்டு 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அப்படின்னு சொல்லி முற்றிலும் அநாகரிகமா ஏளனமா மூஞ்ச காட்டி பேசியிருக்காரு. இதுதான் தொண்டர்களை மதிக்கிற லட்சணமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் உட்கட்சியில எங்களுடைய கட்சிக்காரங்க நாங்கள் அவ்வளோ உரிமையா பேசிக்குவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தனியா பேசிக்க வேண்டியது தானே. ஒரு மாவட்டத்துல இருந்து எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க, ஊடகம் வந்திருக்கிறாங்க, சப்போர்ட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க முன்னாடி போயிட்டு ஒரு தனி மனிதரை அவமதிப்பு பண்றது அப்படிங்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேலும் தொண்டர்கள் ஓட்டு வாங்கல, 52,000 ஓட்டு வாங்கின தொகுதியில நம்ம ஆளுக்கு ஓட்டு வரல, 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி இல்லாம 2 தொகுதி ஜெயிச்சோம், இப்போ கூட்டணி இருந்து கூட நம்ம 2 தொகுதி தாண்ட முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கிற anbumani அவர்கள் இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்க மறுக்கிறாரு. அதைத்தானே அவர் யோசிச்சிருக்கணும். மாறா கட்சிக்காக உழைச்ச நிர்வாகியை பார்த்து கேட்கறது எந்த வகையான நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. மேலும் தலைவர்கள் எந்த அளவுக்கு வழி நடத்துறாங்களோ அதன்படிதான் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நடப்பாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனதைரியம் இருக்குதோ அதுதான் நிர்வாகிகளுக்கே பலமா இருக்குன்னும் போது அந்த வகையில நீங்க தானே கோட்டை விட்டுருக்கீங்க. உங்களுடைய பங்கு தான் அங்க பெரும்பான்மையா இருக்கும்போது நீங்க நிர்வாகியை பார்த்து நீயும் வாங்கினிய ஓட்டு, உன் மூஞ்ச பார்த்தா ஜெயிக்கணும்னு ஆசையே இல்லை போலியே அப்படின்னு கேட்கறதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இதுக்கு உதாரணமா எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சி 10 வருடங்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து அத்தனை வருஷங்களும் ஆட்சி நம்ம கையில இல்லையேன்னு சொல்லி திமுக தொண்டர்கள் சோர்ந்தே போகல. அந்த அளவுக்கு தலைமை அவர்களை உற்சாகப்படுத்தி தொடர்ந்து வேலை பார்க்க வச்சு அவங்கள தொடர்ச்சியா வளர்த்து எடுத்துட்டு வந்தாங்க. அந்த உத்வேகம் தான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது. தொடர்ச்சியா இப்ப வரைக்குமே மாறி மாறி ஆட்சியில் இருக்கிறாங்க, கட்சியுமே நிலையா இருக்குது. சோ நம்ம கையில ஆட்சி இல்லாத நிலைமையில, நம்ம கையில அதிகாரம் இல்லாத நிலைமையில தலைவர்களாகிய நாம தான் ஸ்ட்ராங்கா இருந்து தொண்டர்களை சோர்வடைய செய்யாம இருக்கணுமே தவிர சோர்வடைஞ்ச தொண்டரை போய் நீயும் தான் இருக்கியே, எவ்வளவு ஓட்டு வாங்கின, உன் மூஞ்ச பார்த்தா ஜெயிக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு பேசுறதெல்லாம் ஆணவத்தோட உச்சமா தான் நமக்கு படுது. மேலும் தமிழ்நாட்டு மக்கள் முற்றிலுமா அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் எதிர்க்கக்கூடிய பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு நமக்கு ஓட்டு வரணும் ஓட்டு வரணும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இதையத்தான் பாமகவுடைய தொண்டர்களும் எழுப்புறாங்க. இந்த விவகாரத்தை பத்தி பாமக வட்டத்தில் நம்ம விசாரிக்கும் போது அவங்களுடைய மனநிலைமை என்னவா இருந்துச்சுன்னா, தொடக்கத்துல சமூக நீதி பேசிய கட்சி அடுத்து அப்படியே தேஞ்சு போய் தேஞ்சு போய் இப்போ கட்ட கடைசியா தமிழ்நாடு மக்கள் விரும்பாத கட்சியான பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சுயலாபத்துக்காக கூட்டணி வச்சுக்கிறாங்க. இதுல அப்பா மகன் 2 பேருமே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு வேற இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறது தொண்டர்கள் தான், நிர்வாகிகள் தான். அவங்களால சரியா வேலை பார்க்க முடியல. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலேயே எங்களை ஏளனமா பார்க்கக்கூடிய பார்வையும் இருக்குது. எனவே இதையெல்லாம் சரி பண்ணாம தொண்டர்கள் கிட்ட கோவப்பட்டு மட்டும் எந்த பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இன்னும் மேல போய் முதல்ல அப்பா பையனுக்கு இருக்கிற சண்டையை முடிச்சுட்டு வர சொல்லுங்க, அப்புறமா தொண்டர்கள் கிட்ட பேசுற வேலையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே anbumani இன்னைக்கு நடந்துகிட்ட விதத்திலையும் சரி, அதை பத்தி தொண்டர்கள் பேசக்கூடிய விஷயத்திலும் சரி, நமக்கு புரிய வர்றது என்னன்னா, முதல்ல தலைமை ஒழுங்கா இருக்கணும். தலைமை ஒழுங்கா வழி நடத்தினா மட்டும்தான் கட்சியும் ஒரு நல்ல பாதைக்கு போகுமே தவிர இந்த மாதிரி ஜெயிக்கவே முடியாத அணி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு களத்திலுமே செல்வாக்கை இழந்துக்கிட்டு நிர்வாகிகள் கிட்ட கோச்சிக்கிட்டு மட்டும் ஒன்றும் ஆக போறது கிடையாது அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு புலப்படுது. இந்த சமயத்துல இன்னொரு வீடியோவும் வைரலா மாறிட்டு இருந்துச்சுங்க. anbumani அவர்கள் அண்ணாமலை அப்படிங்கிறவர் தானே குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு பக்கத்திலேயே பாஜக தலைவரான அண்ணாமலை இருக்காரு இல்லையா, அவர் அந்த பேச்சுக்கு ரியாக்ட் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கறதுக்கே செம்ம காமெடியா இருக்குது. நீயும் வாங்கினிய ஓட்டு அப்படின்னு சொல்ற வார்த்தையெல்லாம் பாஜக தலைவரான அண்ணாமலையை குறிப்பிட்டு சொல்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சித்தரிக்கிற வகையில அந்த வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்காங்க.
அந்த வீடியோவும் இப்போ வைரலாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிருக்குது.
எவ்வளோ செய்திகள் மக்கள்கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பார்க்குறேன், அப்படியே பார்த்துன்னுக்கிறேன், ஒன்று தான் சேர்த்து சொல்கிறேன். உன் தொகுதியில் வாங்கினிய ஓட்டு 10 மாதத்தில் களத்தில் இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே கொள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரே ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
எனவே கடந்த மாதம் அப்பா மகன் ரெண்டு பேரும் சண்டை போட்டு சோசியல் மீடியாவில் பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருந்தாங்க. இன்னைக்கு anbumani அவர்கள் இப்படி பேசி அவர் இன்னைக்கு கண்டென்ட்டாக மாறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். கூடவே அண்ணாமலைன்ற பேரை வேற பயன்படுத்திட்டு போயிட்டாரு. இந்த அண்ணாமலை பேரை வச்சுக்கிட்டு அந்த அண்ணாமலையை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் நெட்டிசன்ஸ்க்கெல்லாம் கொண்டாட்டமாக தான் இருக்குது.